வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று ஃபுல்லாக மத்தியானத்துக்கு மேலே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த வைரல் வீடியோ, மூணு அர்ச்சகர்கள், பார்ப்பன அர்ச்சகர்கள் மூன்று பேர் ஆடிய குத்தாட்டங்கள், அந்த விஷயங்கள் பற்றி தான் எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றியும் அறநிலையத்துறைனா என்னன்றதை பற்றியும் தொடர்ந்து நாம் பேசலாம். அந்த செய்திகள் தான் இன்னைக்கு விரிவாக பார்க்கணும். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரிய மாரியம்மன் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் வந்து ஆண்டாளுக்கு தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கே அந்த மா மாரியம்மன் கோயிலும் ஃபேமஸான கோயில் தான். ஒரு சிலர் வந்து சொல்லும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த கோயிலில் வேலை பார்ப்பவர்கள் அவர்கள் வெறும் அர்ச்சகர்கள், அவர்கள் பார்ப்பனர்கள் அல்ல அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டினாங்க. இன்னொரு புறம் வேற ஒரு உருட்டு எப்படி உருட்டிட்டு இருக்கிறாங்கன்னா, இதுக்கு தான் நாங்கள் சொல்றது, அனை அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்னு கொண்டு வந்தீங்கன்னா இப்படி தான் நடக்கும். அவர்கள் பார்ப்பனர்களாக இருந்திருந்தா இது நடந்திருக்குமா? அவங்கெல்லாம் பார்ப்பனர்களே கிடையாது, அதனாலதான் இந்த கூத்தெல்லாம் நடந்தது அப்படின்லாம் வேற உருட்டிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மை என்னன்னா, நம்ம ரங்கராஜ் பாண்டே இருக்காரு. ரங்கராஜ் பாண்டேக்கு சொந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர் தான். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் எப்படி அவருக்கு சொந்த ஊராச்சு பீகாரை சேர்ந்த ரங்கராஜ் பாண்டேக்கு? வேற ஒன்றும் கிடையாது. ரங்கராஜ் பாண்டேயோட முன்னோர்களை யாரோ ஒருத்தரை இந்த பெரிய மாரியம்மன் கோயில்ல பூஜை செய்யும் அர்ச்சகராக கொண்டு வந்து சேர்ப்பதற்காகத்தான் அவங்க பீகார்லேருந்தே வரவழைக்கப்பட்டாங்க. அப்போ இதுவரை இருக்கக்கூடிய மாடலே என்னது, இந்த கோயில் அர்ச்சகர்கள்னா கோயில் அர்ச்சகர்கள் அப்படின்ற பதவியே வாரிசு அடிப்படையில தான் வரும். அப்பா பூஜை பண்ணாருன்னா அதுக்கு அடுத்தால பையன் பண்ணுவார். இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு அர்ச்சகர் ஒருத்தர் வந்து அர்ச்சகராக இருக்கிறாரு. அவருக்கு நாலு பிள்ளைங்க, மூணு பிள்ளை மூணு பேர் வேற வேலைக்கு போயிடுவாங்க. அதில் ஒரு பையன் வே வேலை வெட்டிக்கு போகாமல் தண்டமாக வீட்டில் இருப்பான். அந்த பையனை கொண்டு போய் அர்ச்சகர் ஆக்கிடுவாங்க. அதாவது நம்ம பல வாட்டி சொன்னது தானேங்க, அர்ச்சகர் வேலைக்கு வர்ற ஆளுங்க பூரா யாருன்னா எட்டாம் கிளாஸ் ஃபெயிலு, சரியா?
பார்ப்பனர்கள்னாலே எல்லாருமே படித்தவன்லாம் கிடையாது. அந்த நாலு மந்திரம் தெரியும். சுக்லாம்பரதம் விஷும் சதகி வர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஷியாமே அப்படின்னு அந்த நாலு வரி தெரியும். இதை வச்சு ஓட்டிடுறியே ஓட்டுவாங்க. அது வந்து அஞ்சா அஞ்சு வயசுலேயே சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த அபியாசம்னு சொல்லிட்டு பூணூல் போட்ட உடனே சொல்லி கொடுப்பாங்கல்ல, அந்த சின்ன வயசுல கற்றுக்கிட்ட ரைம்ஸ் அது. என்ன சார் சமஸ்கிருதம் எவ்வளோ புனிதமானது, அதை போய் ரைம்ஸ்னுட்டு இருக்கீங்க என்ன? ஓ, சமஸ்கிருதம் மாதிரி இங்கே பல காலமாக யூஸில் இருக்குது. இங்கே யூஸ்லேயே இல்லாத இங்கிலீஷ்லலாம் ரைம்ஸ் சொல்லி கொடுத்தா நம்ம சின்ன பிள்ளைங்க ப்ளே ஸ்கூல்லேயே கற்றுக்கிறாங்க. ஸோ ச மந்திரத்தை கற்றுக்கிறதுலாம் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அது ரைம்ஸ் மாதிரி டெய்லி பத்து வாட்டி திரும்ப திரும்ப சொன்னால் மனப்பாடம் ஆயிர போது, யார் வேணால் சொல்லலாம். ஸோ இது வந்து இந்த ரைம்ஸை தவிர வேற ஒன்றும் தெரியாத எட்டாம் கிளாஸ் ஃபெயிலான தற்கூரிங்க தான் வந்து இந்த கோயில் அர்ச்சகர் வேலைக்கு வர்றது. பத்து நான் திரும்ப திரும்ப அதான் சொல்லுவேன், பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா பார்ப்பனர்கள் எங்கேயாவது ஒரு கம்பெனியில் கிளார்க் வேலைக்கு போயிடுவான், யாராவது ஒரு அத்திம்பேர் வாங்கி கொடுத்துருவாரு. இதே பன்னெண்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா எங்கேயாவது ஒரு சூப்பர்வைசர் வேலைக்கு போயிடுவாங்க. இதே டிகிரியெல்லாம் வாங்கிட்டாங்கன்னா எங்கேயாவது மேனேஜர் ஆகிடுவாங்க. டிகிரியை தாண்டி வேற ஏதாவது ப்ரொஃபஷனல் கோர்ஸ் மாதிரிலாம் படிச்சுட்டு இருந்தாங்கன்னா பெரிய லெவலில் போய் செட்டில் ஆகிடுவாங்க, ஃபாரின் போயிடுவாங்க. அப்போ இங்கே கோயில் அர்ச்சகர் வேலை பார்க்கக்கூடிய ஐயர்லாம் யாரு? கூகுள்ல இருந்து டவுன்லோட் பண்ணாங்களா என்ன, இல்லை ஏஐல கிரியேட் பண்ணாங்களா? எல்லாம் இங்கே எட்டாம் கிளாஸ் ஃபெயில் ஆனவங்க. அப்படி இந்த பாண்டேயோட வம்சத்தில் வந்தவர்கள் தான் யாரோ ஒருத்தர். கண்டிப்பா இந்த இந்த குத்தாட்டம் போட்ட இந்த மூணு பேர் வந்து நம்ம ரங்கராஜ் பாண்டேக்கு எங்கேயோ ஒரு தூரத்து சொந்தக்காரனாக தான் இருப்பான். அவர்களும் பாண்டேவா தான் இருப்பாங்க. எல்லாம் தண்ணியை போட்டுட்டு தண்ணியை போட்டு சரி தண்ணி அடிக்கிறது வந்து கோயில் அர்ச்சகராக இருந்தால் தண்ணி அடிக்கக்கூடாதா, தண்ணி அடிச்சா தப்பாப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? தண்ணி அடிக்கிறதெல்லாம் தப்பு கிடையாது. அதுக்காக டான்ஸ் ஆடக்கூடாதா? டான்ஸ் ஆடுறதும் தப்பு கிடையாது. அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம். ஆனால் சொல்லப்படுவது என்னன்னா, கோயில் வளாகத்துக்குள்ள இது நடந்திருக்குன்றாங்க. அது பார்ப்பதற்கு ஒரு டிவி எல்லாம் தெரியுது, ரூம் மாதிரி தான் இருக்கு. ஒருவேளை கோயிலுக்குள்ளே தங்குறதுக்கு ரூம் எல்லாம் வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல, இருக்கலாம். அதுல மிக மிகப்பெரிய தவறு என்னன்னா, அவுத்து போட்டு டான்ஸ் ஆடினது. அதுல ஒருத்த மூணு பேர்ல ஒருத்தன் வந்து நிர்வாணமா ஆடிக்கிட்டு இருக்கான். வேட்டி அவுத்து போட்டுட்டு, அந்த காவி வேட்டி அவுத்து போட்டுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறான். அதான் நம்ம தோழர் லெனின் சொல்லுவார்ல, ஒரு த ஒரு தடவை ஏதோ ஒரு டிவி டிபேட்ல பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து சொல்லிட்டு இருந்தார், என்னங்க முன்னாடி மாதிரிலாம் கருப்பு சட்டைக்கு இப்பெல்லாம் மரியாதை இல்லை, இப்பெல்லாம் கருப்பு சட்டை போட்டிருந்தா கூட ஐயப்பன் கோயில் போறீங்களான்னு தான் கேட்குறாங்க, நீங்க திராவிட கழகமான்னு கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்ல, நம்ம தோழர் லெனின் வந்து டக்குன்னு உடனே போட்டார். ஆமாங்க அதே தாங்க, உண்மைதாங்க நீங்க சொல்றது. முன்னாடிலாம் காவி ட்ரெஸ்ஸை பார்த்தா ரொம்ப மரியாதைக்குரியவர், ஒரு பெரியவர், ஆன்மீக துறவி அப்படின்னு பார்ப்பாங்க. இப்பெல்லாம் காவி வேட்டியை கட்டிட்டு யாரோ வந்தா பிரியாணி அண்டாவை தூக்கம் வந்திருக்கிறானான்னு தான் பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்ப அதே போலவே காவி வேட்டியை பார்த்தா என்ன தோணுது, இவனுங்க ஆபாச டான்ஸ் ஆடுவாங்க, அவுத்து போட்டு டான்ஸ் ஆடுவாங்கன்னு தான் தோணுது.
இதை நான் பல முறை சொல்றது இதுதான். இந்த ஓவர் பக்தி பக்தினாலே அவன் பார்த்தீங்கன்னா கடைசியில் ஃபுல்லாக ஒரு செக்ஷுவல் பர்வர்ட்டாக தான் இருப்பான். இதை நீங்கள் வந்து யா யாராவது மனநலம் சார்ந்தவர்கள் சைக்கியாட்ரிஸ்ட் வேணா கேட்டு பாருங்க, தெளிவாக சொல்லுவாங்க. பக்தி முத்த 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 உள்ள இருக்கக்கூடிய பர்வர்ஷன் வந்து அதிகமாயிட்டே போகும். ஏன்னா செக்ஸ்ன்றது ஒரு நார்மலான ஒரு உணர்வு. எப்படி பசின்றது ஒரு உணர்வோ அது போல செக்ஸ்ன்றது இன்னொரு உணர்வு. ஆனால் இந்த செக்ஸ்ன்ற உணர்வை ஒருத்தனுக்கு கட்டாயப்படுத்தி அடக்கி கொண்டு அடக்கியதாக காமித்து கொண்டு இருக்கும் போது அது பர்வர்ஷனா மாறி அது வேறு வகையில வெளிப்படும். அதனாலதான் எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு மத தலைவர் வந்து எங்கேயாவது ஒரு செக்ஸ் ஸ்கேண்டல்ல மாற்றி மாற்றி சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது இந்த மதம் அந்த மதம்லாம் இல்லை, எல்லா மதத்துலையும். இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இவர்கள் எதற்காக கோயில்களை அறநிலையத்துறையிலிருந்து எங்கள்கிட்ட கொடுத்துரு எங்கள்கிட்ட கொடுத்துருன்னு சொல்றாங்கன்னு. ஏன்னா இவங்கள்ட்ட கொடுத்துட்டா உண்டியல்ல இருக்க காசை ஆட்டையை போடலாம், இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லி சரக்கு வாங்கி அடிக்கலாம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம பிள்ளைங்க யாராவது படிக்காம போய் எட்டாம் கிளாஸ் ஃபெயில் ஆகி வீட்டிலே உட்காந்துட்டான், நான் இதுக்கு மேலே படிக்க மாட்டேன்னு சொன்னான்னா என்ன வேலை செய்ய முடியும்? பையனா இருந்தா போய் மெக்கானிக் ஷெட்ல வேலை பார்க்கலாம், பொண்ணா இருந்தா எங்கேயாவது துணி கடையில போய் டிஸ்பிளேல நிற்கலாம். இல்லை அந்த வேலையெல்லாம் நான் க மட்டமாக சொல்லலை, நம்மவர்களுக்கும் பார்ப்பனர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கன்னு சொல்றேன். அவன் ஒரு வேலையும் செய்யாம கோயில்ல சும்மா மணியாட்டிக்கிட்டு மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிருவான். சென்னையிலலாம் கணபதி ஹோமம் பண்ணணும்னா பத்தாயிரம் வாங்கலாம். நாங்க கணபதி ஹோமன்ற பேர்ல என்ன பண்ணிட்டு இருக்காங்க? காலையில ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்து புகையை போட்டு விட்டுட்டு பத்தாயிரம் ரூபா வாங்கிட்டு அரிசி பருப்பு அது இது கத்திரிக்காய் கத்திரிக்காய்ன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. ஒரு கணபதி ஹோமத்துக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அவனுக்கு ஒரு வாரத்துக்கு இதுக்கே போக வேண்டியதில்லை, ப்ரொவிஷன்ஸே வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. பத்தாயிரம் ரூபாய் காசும் மிச்சம். ஆனால் அவன் குவாலிஃபிகேஷன் என்ன? அவர் என்ன நான்கு வேதங்களில் பிஹெச்டி பண்ணவனா வந்து உங்களுக்கு கணபதி ஹோமம் பண்ணுறான்? அது ஒரு எட்டாம் கிளாஸ் ஃபெயிலான நாய். அப்போ அவங்களோட புத்தி எப்படி இருக்கும்? அந்த எட்டாம் வகுப்பு படித்தவனோட மெச்சூரிட்டி எப்படி இருக்குமோ அந்த மெச்சூரிட்டி லெவலில் தான் இருக்கும். ஓ ஸோ படிப்பே இல்லாத ஒருவனிடம் பணம் வந்து ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அவன் என்ன செய்வான்? குடிச்சிட்டு ஆடை தான் செய்வான். ஸோ இவர்கள் கேட்பது அறநிலையத்துறையிட்ட கொடுத்துரு அறநிலையத்துறையிட்ட கொடுத்துருன்னா உண்டியல் காசை ஆட்டையை போடலாம், கோயிலுக்கு வர பக்தர்கள்ட்ட ஆட்டையை போடலாம், இது மாதிரி குடிச்சு கூத்தடிக்கலாம், இல்லை இதையும் தாண்டி வரக்கூடிய பக்தர்கள்ட்ட சேட்டை பண்ணலாம். சேட்டை பண்ணலாம்னு நான் டீசெண்டாக சொல்கிறேன். பாலியல் அத்துமீறல் செய்யலாம். இதுதானே தொடர்ந்து நடக்குது. நாம தான் கோயில் புனிதம் புனிதம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். அவங்க கோயிலை பற்றி எந்த கவலையும் பட்டது கிடையாது. காஷ்மீரில் பார்த்தோம், அந்த ஆசிஃபான்ற ஒரு குழந்தைய வந்து அந்த அம்மா அப்பா எல்லா இடமும் தேடி இருக்காங்க. கோயிலில் போய் நம்ம குழந்தை யாராவது பிடிச்சி வச்சிருக்க போறாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு கோயிலை தேடலை. ஆனால் கோயில் கருவறையில வச்சுதான் அந்த குழந்தைய கற்பழிச்சு கொன்றுருக்காங்க. அந்த கற்பழிப்புன்ற வார்த்தையை சொல்றதுக்காக மன்னிச்சுங்க, ரேப் பண்ணி கொண்டு இருக்காங்க. தமிழ்ல வந்து பாலியல் வன்புணர்வு அப்படி இப்படின்னு சொன்னா அந்த அந்த செயலின் வேகம் நமக்கு புரிய மாட்டேங்குது. ரேப் பண்ணி கொண்டு இருக்காங்க.
பில்கிஸ் பானுவை ரேப் பண்ணி ரேப் பண்ணி டார்ச்சர் பண்ணது பத்து பார்ப்பனர்கள். இவ்வளோ எதுக்கு? காஞ்சிபுரத்தில் நம்ம தேவநாதன் என்ன பண்ணான்? அவனுடைய பாலியல் களியாட்டங்களை பூரா எங்க கருவறைக்கு உள்ள வச்சு பண்றான். ஆனா என்ன சொல்றான், கருவறைக்குள்ள நீங்களாம் வரக்கூடாது, நீங்களாம் வந்தா தீட்டாயிரும் அப்படின்றான். நாமெல்லாம் உள்ள போனோம்னா க கோயில் தீட்டாயிடும். அவன் உள்ள வச்சு பாலியல் ஜல்சா பண்ணான்னா கோயில் தீட்டாகாதா? ஸோ தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கிங்க. முதல்ல இந்த பார்ப்பனர்கள்னா புனிதம் அப்படின்ற விஷயத்த மைண்ட்ல இருந்து எடுங்க. அன்னைக்கு கூட பார்க்குறேன், யாரோ ஒரு தொலைக்காட்சியில வந்து இன்னொரு பார்ப்பனரை பேட்டி எடுக்கிறாங்க. கேள்வி எப்படி கேட்குறான் தெரியுமா அந்த நெறியாளர்? அந்த நெறியாளர் மீது குற்றம் இல்லை, நம்ம மக்களோட பொது புத்தி அப்படி இருக்கு. அவன் கேள்வியே இப்படிதான் கேட்குறான், சாமி அப்ப இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எப்படி கேட்கும்போதே சாமி இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு தான் கேள்வியே வருது. இப்ப நம்மள்ட்ட எல்லாம் கேட்கும்போது எப்படி கேட்பாங்க, சார் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கம்பாங்க. ஏன் அந்த பார்ப்பனரை பார்த்து உங்களுக்கு சார்னு சொல்ல வராதா, சாமின்னு தான் சொல்ல வருமா? ஒரு எழுபது ஆண்டு கால போராட்டம், கும்பிடுற சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய அடிமைத்தனத்தையும் நமஸ்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிக்க சக்திக்கும் எதிராக வணக்கம் அப்படின்னு அழகிய தமிழ் சொல்லை கொண்டு வந்து எல்லோரும் சமம் அப்படின்றத காட்டுறதுக்காக இந்த திராவிட இயக்கத்தில் எழுபத்தைந்து ஆண்டுகள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் நம்ம போராட்டம் முடியல. ஆனாலும் இன்னமும் நாம இந்த படிப்பறிவற்ற தற்கூரிகளை பார்த்து சாமின்னு கூப்பிடுற பழக்கத்தை இன்னும் நம்ம ஆளுங்க விட மாட்றாங்க. இந்த பழக்கத்தை நீங்க விட்டு தொலைங்க. அப்ப என்ன சார் கேட்கறது அப்படின்னா, அர்ச்சகரேன்னு கூப்பிடு, அதுதானே அவர் வேலை, அதுதானே அவர் வேலை. அர்ச்சகரேன்னு கூப்பிடு, ஐயரேன்னு கூப்பிட்டா கூட சாதி பேராயிடும். அதனால அர்ச்சகரேன்னு கூப்பிடுங்க. பேங்க்ல போனால் பேங்க் மேனேஜர்னா பார்த்து மேனேஜர் சார் தானே கூப்பிட்றோம். அவரை பார்த்து சாமி எனக்கு கொஞ்சம் லோன் கொடுங்க நான் கேட்குறோம். ஒரு படித்து பேங்க்ல மேனேஜராக வந்தவரை பார்த்து சார்னு கூப்பிட்றீங்க, இல்லை மேனேஜர்னு கூப்பிட்றீங்க. எட்டாம் கிளாஸ் ஃபெயில் ஆன ஒருத்தனை பார்த்து சாமின்னு கூப்பிட்றீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு தான் நான் கேட்கணும். இந்த கேள்வியோடு இந்த காணொலியை முடிச்சுக்கலாம். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.